MALGOPAY எப்படியாப்பட்ட ஒரு அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னாக்கா, நாம ஒரு செலவு பண்றோம், அந்த செலவையே வருமானமா ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பா தான் MALGOPAY இன்னைக்கு நம்மளுக்கு வரைமுறை பண்ணி கொடுத்துருக்கு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நிறைய பேர் பார்த்தா இன்னைக்கு வருமானத்துக்காக எங்கெங்கயோ எங்கெங்கயோ ஏதோ பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இதை மத்தியில MALGOPAY யாரெல்லாம் எடுத்து இன்னைக்கு பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ செலவையே வருமானமா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பா இன்னைக்கு கையில கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்திய நண்பர்கள், பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேர் லைஃப் ஸ்டைல மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயம் தான் கையில கூட எடுத்துருக்கோங்க. மல்டி ப்ரொவைடர் ரீசார்ஜ் ஆப்பா தான் நம்ம கம்பெனி வந்துட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மல்டி பேமெண்ட் ப்ரொவைடர் ஆப்ல பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பிளே ஸ்டோர்லயும் ஐ ஸ்டோர், அதாவது ஆப் ஸ்டோர்லயும் லைவா இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் MALGOPAY. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 2024 நவம்பர் 24ஆம் தேதி ஒரு 110 நாள் முழுமை அடைந்த ஒரு கம்பெனிங்க. இந்த அளவுக்கு மக்கள் இதை வரவேற்பு கொடுத்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதே தான் உங்களுக்கும் வெரி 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 பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கும். ரொம்பவும் ஒரு இயர்லி ஸ்டேஜ், ஆரம்ப கட்டத்துல நம்ம இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கோம், நிறைய நண்பர்கள் பார்த்தாங்க இதை ரொம்ப ஈகரா எடுத்து ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. கம்பெனி பார்த்தா இன்னைக்கு பெங்களூர்ல இன்னைக்கு இதுக்கான கார்பரேட் கம்பெனி ஆரம்பத்துல இருந்தே அமைச்சு, சேம் டைம் பார்த்தாக்கா ஆரம்பத்துல இருந்தே எல்லா லீகல் கண்டிஷன்ஸையும் தெளிவா பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தாக்கா அந்த விஷயங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்கு. ஏன் இந்த வார்த்தை நான் பயன்படுத்துறாங்க? நிறைய இடத்துல அது இல்லை. ஏன்னா முட்டுறாங்க, மோதுறாங்க, ஆனா ஒரு 3 மாசம் 4 மாசத்துல காணாம போயிடுறாங்க. அதிகமாக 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 நம்ம டீம் அதிகமாயிட்டு இருக்கும், அவங்களுடைய லைஃபும் மாறிட்டு இருக்கும். சேம் டைம் நம்மளோட இன்கம் அகைன் அதிகமாயிட்டு இருக்கும். அதனால நம்ம ரொம்ப தெளிவா ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி கொண்டு வந்து மக்கள் மத்தியில சேர்த்திருக்கோம். அண்ட் கம்பெனியோட வியந்த ப்ராஜெக்ட் 3 பேராக உருவாக்கப்பட்ட நிறுவனம் இது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா மிஸ்டர் நிசார் பாபு கம்பெனியோட ஃபவுண்டரா இருக்காரு. அவர் பார்த்த கம்பெனியோட லீகல் அண்ட் ஃபினான்ஸ் இது ரெண்டுத்தையும் பார்க்கக்கூடிய நண்பர் தான் நம்ம நிசார் பாபு. அண்ட் என்னோட பேர் அப்துல் சுபான், இந்த கம்பெனியோட one of the co founder. And என்னோட ஃப்ரெண்டு மிஸ்டர் நூர் முகமது, அவரும் கம்பெனியோட கோ ஃபவுண்டரா இருக்காரு. என்னோட வேலை பார்த்தோன்னாக்கா முழுக்க முழுக்க இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ரக்சர், டீம் டெவலப் பண்றது, டீமை கைட் பண்றது, மீட்டிங், ட்ரைனிங், செமினார் சொல்லிட்டு இது அத்தனையுமே என்னோட ஒர்க்கா இருக்கு. அண்ட் நூர் சாருக்கு பார்த்தோன்னாக்கா சப்போர்ட் டீம் வந்துட்டு முழுக்க அவர் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அவார்டை நீங்க இங்க பார்க்கலாம். நிறைய யூடியூப்ல நிறைய அதுக்கான வீடியோஸ்லாம் இருக்கு. மக்கள் அவங்க ஸ்டைலுக்கே ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இந்த வார்த்தை சொல்றேன்னாக்கா கண்டிப்பா ஒரு 1000த்துல 2000 கம்பெனி அதுக்கு வந்து நாமினேட் பண்ணிருப்பாங்க. அதுல பார்த்தா ஒரு 300 கம்பெனிக்கு தான் அந்த அவார்டே கிடைச்சிருக்கும். கரெக்டுங்களா? அந்த 300 கம்பெனில MALGOPAYவும் ஒண்ணு அப்படின்னு சொல்றதுல ரொம்ப ப்ரௌடா நாங்க சொல்ல ஆரம்பிக்கிறோம். நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மொபைல் ஆப் சர்வீசஸ் ஆல்ரெடி சொல்லிட்டு நானு. இப்போ பாருங்க, நீங்க நான் எல்லாருமே ஆண்டு ஆண்டு கணக்கா பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு இருப்போம்.
பில்ஸ் பேமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். இதனால வருமானம் வந்துச்சா கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது மாறாக நமக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துருக்கோம். கரெக்டுங்களா? இப்போ வந்து ஒரு நியூஸ் நானாக்கா இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு 3ல இருந்து 6 மாசத்துக்குள்ளார ஜிபே போன்பே யூஸ் பண்றதுக்கு நீங்க வந்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன் பிளானா கொண்டு வர போறாங்க. அப்போ இதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்சுதான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றதுல ரொம்ப தீர்க்காத்தமா தெரியுது. பட் MALGOPAY பார்த்தோன்னாக்கா இங்க வரக்கூடிய நண்பர்களுக்கு, இங்க யூஸ் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு கேஷ்பேக் கொடுத்து பிளஸ் எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபீயும் வாங்காம இதை பயன்படுத்த கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. BSNL, Vodafone, Jio கூடவே ஒரு 5 DTH recharge, அதாவது Tata Play, Sun Direct, Airtel, Dish TV, D2S சொல்லிட்டு ஒரு 5 டைப் ஆஃப் DTH வந்து நாங்கள் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது அத்தனைக்கும் நீங்க செலவு பண்ணும் பொழுது உங்களுக்கே கேஷ்பேக் கிடைக்குதுனாக்கா இது இமேஜின் பண்ணி பாருங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம், இது எவ்வளவு பெரிய சமாச்சாரம்னு யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு சைன் அப் பண்ணிட்டு உள்ள வரீங்க, எந்த காசும் கொடுக்காம நீங்க பிரீமியம் பண்ணாம நீங்க வந்துட்டு ஒரு ரீசார்ஜ் பண்ணி பாக்குறீங்க, பிஎஸ்என்எல் பண்றீங்க, 2.5% கிடைக்குங்க. எல்லா டிடிஎஸ்க்கும் 1% உங்களுக்கே கமிஷன் கிடைக்குதுன்னா இமேஜின் பண்ணி பாருங்க. ஆஸ் பர் ப்ரொவைடர் கொடுக்கக்கூடிய கமிஷன் இது ஏறுனா ஏறும், இறங்குனா இறங்க ஆரம்பிக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு விஷயம் கொண்டு வந்திருக்கும். இது பேசிக் யூசருக்கு ஒன் அண்ட் ஒன்லி பெனிஃபிட், வேற எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. பட் இது ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம ஏர்ன் பண்றதுக்காக தான் இந்த கம்பெனிக்குள்ள வந்திருக்கோம். அதுக்கு பேர் தான் பிரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான். இதுக்கு 699 ரூபா பிளஸ் GST, அதாவது 824 ரூபாய் 85 பைசா வருங்க. 825 ரூபா வச்சுங்க அரௌண்டு. அதை நீங்க கட்டிட்டீங்கன்னாக்கா இமீடியட்டா உங்களுக்கு GST invoice உங்களுக்கு மெயில்ல இம்மீடியட்டா கிடைச்சிரும். கம்பெனி கொடுக்கக்கூடிய ஒரு 5 வகையான பெனிஃபிட் கொடுக்குது. 5 இல்ல 6 வகையான பெனிஃபிட் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தோம்னாக்கா பிரீமியம் கேஷ்பேக். எப்படி 1% கிடைச்சதோ இப்ப இங்க 5ல இருந்து 8% ஆஸ் பர் ப்ரொவைடர் கமிஷனா உங்களுக்கு ரீசார்ஜ்ல மட்டுமே கிடைக்குது. ரெண்டாவது டெய்லி ஸ்கிராச் கூப்பன் மூலியமாக நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மக்கள் அவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க. நேத்து ஜாயின் பண்ண நபர்கள்லாம் இன்னைக்கு ப்ராடக்ட் கிடைச்சிட்டு இருக்கு. ஸ்கிராச் கூப்பன்ல மட்டுமே ஒரு லக்கு பேஸ் பண்ணி அடிஷ்னல் பெனிஃபிட்டா கொடுத்துருக்கோம். ஸோ இது மூலியமா நிறைய இன்கம் நீங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிறீங்க ஸ்கிராச் மூலியமாவே. அண்ட் மூணாவது ரெஃபரல் மூலியமா உங்களுக்கு ஒரு 11 லெவல்ல இன்கம் ஸ்ட்ரக்சரை உருவாக்கி கையில கொடுத்துருக்கு. ஒவ்வொரு ரெஃபரலுக்கும் 200 ரூபாய் ஃபர்ஸ்ட் லெவல்ல டைரக்ட் ரெஃபரல் மட்டும் கம்பெனி கொடுக்குது. நாலாவது benefit refer 5 club member அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய மாடியூல இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். அதுக்கான வெயிட் is over, அதுக்கான விஷயங்கள் முடிஞ்சு போச்சு. எப்போ அப்டேட் வருதோ உங்களுக்கு டேட்டும் கையில கிடைக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சாவது விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம், கம்பெனி இப்போ அடுத்தடுத்த அப்டேட்ல அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொண்டு வர போகுது. அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கொண்டு வர போகுதுங்க. அண்ட் ஆறாவது விஷயம், ஆறாவது நீங்க பிரீமியம் வர ஆறாவது பெனிஃபிட், நீங்க வந்துட்டு பிரான்ச்சைசி, பேன் இண்டியா பிரான்ச்சைசிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஒரு ஜாக்பாட் இன்கம் இந்தியா ஃபுல்லா நடக்கிற பிசினஸ்ல ராயல்ட்டியை நீங்க வார ஆரம்பிக்கலாம், இல்ல இல்ல அள்ள ஆரம்பிக்கலாம். இமேஜின் பண்ணி பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டு இருக்கோம், எங்கெங்கேயோ பணம் செலவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த பணத்தை இங்க நீங்க தெளிவா பயன்படுத்தும் பட்சத்துல ஒவ்வொரு ஸ்லைடா பார்க்க போற நண்பர்களே, அந்த பணத்தை நீங்க இங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, நீங்க ஒரு பிரீமியம் யூசரா மாறுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு கிடைக்கிறது என்னன்னு சொல்லிட்டு நீங்க கேள்வி கேட்கணும். இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் உங்களுக்கு தெளிவா கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா நீங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இது கொடுக்க ஆரம்பிப்பீங்க. அவ்வளவு அழகான விஷயம் கையில கொடுத்துருக்கோம். நீங்க கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும், இதை கவனிச்சு பார்க்கணும், இதை வேற லெவல்ல கொண்டு போகணும். இது நான் ஒரு பிரீமியம் யூசரா மாறினதுனால எனக்கு கம்பெனி வந்துட்டு ஒரு மினிமம் ஒரு வருஷத்துல 4ல இருந்து 5 மடங்கு நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஷ்பேக்கா எடுத்துக்கலாம். 4 to 5 times நீங்க வந்துட்டு கேஷ்பேக்கா எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஏர்டெலுக்கு 5%, ஜியோக்கு 5%, வோடாபோனுக்கு 7%, பிஎஸ்என்எலுக்கு 8%, எல்லா டிடிஹெச்க்கும் 3% ஆஸ் பர் ப்ரொவைடர் கமிஷனா கம்பெனி பிபிபிஎஸ் லைசன்ஸ் அப்ளை பண்ணிருக்கு. அதன் மூலியமா உங்களுக்கு அன்லிமிட்டெட் இன்கம் கொடுக்க ஆரம்பிக்குது. அடுத்த பெனிஃபிட், அடிஷ்னல் பெனிஃபிட், நீங்க பிரீமியம் யூசரா மாறுறதுனால 365 நாளைக்கு டாஸ்க் கம்ப்ளீட் கொடுக்குது. அந்த டாஸ்க்கை நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னாக்கா தினம் தினம் ஒரு ஸ்கிராச் கூப்பன் கிடைக்குங்க சார். இந்த ஸ்கிராச் கூப்பன்ல 1 ரூபாயில இருந்து 1 லட்சம் ரூபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சார். எவ்வளோ? 1 rupee to 1 lakh வரைக்கும் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ற வார்த்தையை டே ஒன்ல சொல்லிட்டு இருக்கோம். Juice maker, iron box, hot box and நிறைய ப்ளூடூத் ஸ்பீக்கரு, வாட்ச்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட் ஸ்கிராச்லேயே கிடைச்சிட்டு இருக்கு. பிளாட்டினம் பிரைஸ் அதே ஸ்கிராச்ல வரும். பைக்கு கார்லாம் கொடுக்க போறோங்க, ஃபாரின் ட்ரிப்லாம் கொடுக்க போறோம். அதுல இன்னொன்னு இருக்கு டொமஸ்டிக் ட்ரிப், கோவா ட்ரிப். அந்த கோவா ட்ரிப் பார்த்தனாக்கா டெய்லி ஒரு நபர் கிடைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு நபர் கிடைச்சது. மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னாக்கா ரெஃபர் 5 கிளப் மெம்பர். யா, இதெல்லாம் வரைக்கும் ஹாயா ஜாலியா பண்ண நண்பர் அத்தனை பேருக்குமே இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூஸ்டா இருக்கும், இது ஒரு டானிக்கா இருக்கும். எனக்கு ஃபர்ஸ்ட் லக்கி டிரால ஒரு நபருக்கு Renault Kwid fully paid car வந்துட்டு கிஃப்டா கொடுக்க போறோம். அதுக்கு அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க, ப்ரொமோஷன் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு ரெஃபரலுக்கு 200 ரூபாய் பே விட்டுங்க. 200 rupees unlimited income, no ceiling. உங்களுக்கு எந்த ஒரு வரம்பும் கிடையாது. இவ்வளவுதான் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான் சம்பாதிக்கணும். ஏன்னா சொன்ன இல்லையா, 699 ரூபாய் கொடுத்து 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிச்ச நண்பர்களா இருக்காங்க. டெய்லி 500 ரூபாய் 1000 ரூபாய் சம்பாதிக்கிற நண்பர்களா இருக்காங்க. நிறைய பேர் விட்ரால் போட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெவலுக்கு பார்த்தாச்சு. அந்த ஃபர்ஸ்ட் லெவல் இன்கம் எவ்வளவுங்க? 200 ரூபாய். ஆனா கம்பெனி ஃபர்ஸ்ட் லெவல் மட்டும் தான் கொடுத்துருந்தது. இன்னைக்கு 11 லெவல் லைவ்ல இருக்கு.
உங்களுக்கு இந்த 11 லெவலை தெளிவா யாரெல்லாம் பண்றாங்களோ அவங்களுக்கான வருமானம் ஃபர்ஸ்ட் லெவல்ல சொன்ன மாதிரி 200 ரூபாவும், செகண்ட் லெவல்ல 50 ரூபாவும், தேர்ட் லெவல்ல 20 ரூபாவும், ஃபோர்த் லெவல்ல 10 ரூபாவும், ஃபிஃப்த் லெவல்ல 5 ரூபாவும், சிக்ஸ்த் லெவல்ல 4 ரூபாவும், செவன்த் லெவல்ல 3 ரூபாய், எயித் லெவல்ல 3 ரூபாய், நைன்த் லெவல்ல 2 ரூபாய், அகைன் 10th லெவல்ல 2 ரூபாய், 11th லெவல்ல 1 ரூபாய். இது பார்க்கறதுக்கு சாதாரண சேட்டா தெரியும் உங்களுக்கு, ஆனா லைஃப் சேஞ்சிங் சேட்டா தான் இது நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும் பஸ். கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபாய்க்கு மேல பணம் சம்பாதிக்க முடியும். தான் மட்டும் இல்லாம தான் அணியில வந்த ஒரு ஒருத்தரும் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு அட்மின் பேனல்ல ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. யாருக்கு என்ன ஐடி எவ்வளவு வந்திருக்குன்னு அவரால் என்னால பார்த்து சொல்ல முடியும். நீங்க மட்டும் இல்ல, உங்க அணியில ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்க வைக்கிறீங்க. நீங்க கடைசி இன்கம் தான் எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு கூட நம்பி வந்த 5 பேர் இன்கம் அந்த 10வது லெவல் இன்கமா இருக்கும். எஸ் சார், உங்களை நம்பி வந்த 25 பேர் அந்த 9வது லெவல் இன்கமா இருக்கும். உங்களை நம்பி வந்த 125 பேர் இந்த 10வது லெவல் இன்கமா இருக்கும், 8வது லெவல் இன்கமா இருக்கும். 400 ரூபாய்க்கு மேல எவ்வளவு இருந்தாலும் டெய்லி டெய்லி நீங்க விட்ரால் பண்ணி உங்க அக்கௌண்ட்டுக்கு வர வைத்துக் கொள்ளலாம். வித்தின் 5 செகண்ட்ல கம்பெனி எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணல. இன்னைக்கு விட்ரால் போடுங்க சார், நாளைக்கு அனுப்புவோம், புதன்கிழமை அனுப்புவோம், செவ்வாய்க்கிழமை தான் பே அவுட்டு, வெள்ளிக்கிழமை தான் பே அவுட்டு, அக்கௌண்ட்ஸ் பார்க்குறோம், ஆடிட்டிங்கு, எந்த உருட்டும் கிடையாது. டைரக்டா நீங்க விட்ரால் பண்றீங்க, உங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுது. ரீசார்ஜ்ல டெய்லி 2 ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனி ரீசார்ஜ்ல பிரச்சனையே வராது, தெளிவா போக ஆரம்பிக்கும். நம்பர் 1, கமர்ஷியல் யூஸுக்கு உள்ள கொண்டு வரவே வராதீங்க. அவர் வரதுனால உங்களுக்கு எந்த ஒரு வருமானம் வர போறது இல்லை, சரிங்களா? அதனால நீங்க உங்க தேவையான குடும்ப தேவையான ரீசார்ஜ் பண்ணீங்க. நம்பர் 1. நம்பர் 2, ரெஃபர் 5 கிளப்ல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டேட் அலௌன்ஸ் பண்ண போறாங்க. அப்டேட் வந்தோடனே டைம் ஓட ஆரம்பிக்கும். அது இப்போ வரலாம், நைட்டு வரலாம், காலையில வரலாம், நாளைக்குள்ள கண்டிப்பா வந்துரும் வச்சுக்கலாமே, அப்படிதான் எதிர்பார்க்கிறேன் நான். அது வந்துடுச்சு அப்படின்னாக்கா ரெஃபர் 5 கிளப்ல டைம் ஓட ஆரம்பிக்கும். 10 நாட்களுக்குள்ள 5 நபர்கள் அப்படின்னு சொல்லும் போது இப்போ நீங்க ஆரம்பிச்சா கூட கட்டமைச்சிடலாம்.